அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது all in one Nandini channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு கன்னிராசிக்கு ஏன் இந்த நிலை? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது மாதம் நடந்த சனி பெயர்ச்சியில் கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வந்து உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏழாம் இடம் வந்து மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடம் உங்களோட ராசிக்கு நான்காம் இடம் எல்லாத்தையும் பார்த்து கொடுக்குறாரு. ஏழாம் இடத்துக்கு வந்து கெடுக்கிறாரு அப்படின்னா பார்வையால் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்த்து கெடுக்கிறாரு. உங்கள் ராசியையும் பார்க்குறாரு. அதனால் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக போகுது. சின்ன சின்ன முரண்பாடுகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதை பற்றின விளக்கம், இது எதுவும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக நிலைகளை வச்சு சில விஷயங்கள் யார் வரக்கூடிய அஷ்டமத்து சனியில் ஈஸியாக தப்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதலையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் முன்னாடி டைம் வந்து ஸ்டாப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு. இது வந்து கண்டக சனின்னு சொல்லுவோம். ஆனால் கண்டக சனியை விட இதுக்கு அப்புறம் வரக்கூடிய அஷ்டமத்து சனி தான் இன்னும் கொஞ்சம் கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிம்ம ராசிக்காரவங்க அனுபவிச்சுட்டு இருக்க அடுத்தது கன்னிக்கு வரப்போகுது. ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம், அதுக்கு சில உபாயங்கள் வந்து இருக்குது. யார் யாரெல்லாம் தப்பிப்பீங்க, யாரெல்லாம் ரொம்ப வந்து ஈஸியாக அந்த அஷ்டமத்து சனியை கடந்து வருவீங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை தான் கடைசி இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு வந்த சனி பகவானால் என்ன மாற்றங்கள் வந்திருக்கு வரும், இதுதான் இப்போது முதல் இதை வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஏழாம் இட சனி எங்கே இருக்கார்? மீனத்தில் இருக்கார், குருவோட வீடு. அதை விட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ராகு கேது பயிற்சி உங்களோட ராசியிலேயே இருந்து கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்புறம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். அந்த ராகு இந்த இடத்த சனி சிறையிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க இடங்களில் ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து நடந்துச்சு. அந்த ஏப்ரல் மே அதை பற்றி நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளும் வீடியோக்கள் எல்லாம் போட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, வாழ்க்கை வந்து அப்படியே ஒரு கிரிப் இல்லாத மாதிரி இருக்குது. ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி விஷயங்கள் வந்து முடியுது. நம்ம நினச்சதை அச்சீவ் பண்ண முடியுது. ஆனால் எப்போதும் ஒரு நாலு நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் இப்போ ஒரு பத்து நாள் ஆகுது. ரெண்டு மடங்கு டைம் ஆகுது. ரெண்டு மடங்கு வந்து எனர்ஜி தேவைப்படுது. இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்திருக்கும். இல்லைன்னா அவங்களோட தாயாருக்கு தாயார் வழியில் ஏதாவது இஷ்யூஸ் அப்படிங்கிறது வந்திருக்கும். இதெல்லாம் காரணம் வந்து நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய தன்மை. ஆனால் இதெல்லாம் ரொம்ப பயப்படுற மாதிரி எதுவும் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவர் இருக்கிறது குருவோட வீடு. இதுதான் நம்மளும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஒரு சிம்ம ராசிக்காரர் அனுபவிக்கக்கூடிய சனி பகவானுடைய பாதிப்பை விட ஒரு கன்னி ராசிக்காரர் அனுபவிக்கிற சனி பகவானுடைய பாதிப்புங்கிறது பெரிய அளவுக்கு இருக்காது. காரணம் வந்து சனியோட நெருங்கிய நண்பர் புதன், உங்களோட ராசிநாதன். அது போக உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஏழரை சனி அஷ்டம சனியெல்லாம் பாருங்களேன், எல்லாமே வந்து சுபகிரகங்களோட வீடாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துல கண்டக சனி குருவோட வீடு. அடுத்து எட்டாம் இடத்துக்கு அஷ்டமத்து சனியாக போவார். செவ்வாயோட வீடு கொடுமைதான். ஆனால் அதுலேயும் ஒரு உபாயம் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல அவர் நீசமாவார். அப்போ நீசபங்கம் அடையக்கூடிய காலகட்டம் மட்டும்தான் நம்ம பயப்படும். நான் அதை டீட்டெயிலாக ஒரு அட்டவணை மாதிரி வந்து நான் போட்டு சொல்கிறேன். அது வந்து அஷ்டமத்து சனி வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதை பற்றி பயப்பட வேண்டாம். அந்த இரண்டரை வருஷத்தில் ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதம்தான் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் அவர் வந்து நீசபங்கம் வந்து அடைவார். மற்ற எல்லா காலகட்டத்திலையும் நீசத்தில் தான் இருப்பார். நீசத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பெருசாக எதுவுமே பண்ண முடியாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அஷ்டமத்து சனி வீடியோக்கள் போடும்போது கண்டிப்பாக அதை பற்றி பேசுகிறேன். கண்டிப்பாக கன்னிராசிக்கு அடுத்தடுத்த ஒரு ஆறு மாதங்களில் உங்களுக்கு இதை பற்றின அப்டேட் எல்லாம் நிறைய வரும். கண்டிப்பாக சேனலில் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து அடுத்து ஒரு மூணு வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இறுதியில் நெருங்கிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷமும் எப்படி இருக்கும்? இந்த ஒரு ஆறு மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதாவது கவனமாக இருக்கணும்னு கூட சொல்ல மாட்டேன். அமைதியாக இருங்க. உங்களோட வேலையில் ப்ராப்பராக வந்து கிடையாது. முதல்லையே சொன்னபடி இந்த தடை, தாமதம், முரண்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சமாக எழ ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு நார்மல் தான். அது எதையுமே பற்றி பயப்பட வேண்டாம். இதுக்கான முதல் ரீசன் வந்து என்ன அப்படின்னு, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே சனி பகவான் சஞ்சரிச்சுட்டு இருக்கார். ரேவதி நட்சத்திரத்துக்கு போகும்போது இந்த நிலை மாறும். ரேவதி நட்சத்திரம் எப்போ போகிறாரு? அடுத்த வருஷம் இருந்து போவார். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது. பதினொன்றாம் இடத்துல போய் குரு உச்சமாகறாரு. அற்புதமான அமைப்பு. நாலாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் உச்சமாகிறது. மிகச்சிறந்த அமைப்பு. அந்த உச்சனோட மட்டும் இல்லாமல் அந்த உச்சம் பெற்ற குரு உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியையும் பார்ப்பார். எவ்வளவு கனெக்ட் ஆகுது பாருங்கள் அந்த குரு பெயர்ச்சி. அப்போது அந்த கண்டக சனியோட பிரச்சனை அல்லது கண்டக சனியோட அந்த தாமதம், தடங்கள் இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம்தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கல்யாணமாகாமல் இருந்திருக்கும். நிறைய பேர் கல்யாணமாகி சண்டை போட்டிருப்பாங்க. இந்த கடந்த ஆறு மாதங்களில் பிரிஞ்சிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஏழாம் இடத்து சனி. கண்டிப்பாக இந்த ஏழாம் இடத்து ஒரு பாவக்கிரகம் வந்தாலே இதெல்லாம் பண்ணும். குடும்ப ஒற்றுமை குலைக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து வெளிநாடு வெளியூர் அனுப்பிடும். அப்போ குடும்பம் ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து பிரிஞ்சு தானே இருக்கணும். செயற்கையான நம்ம வந்து பிரிய, அதாவது செயற்கையாக நம்ம வந்து பிரியக்கூடிய சூழல்கள் ஏற்படுத்திடும் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் பண்ணுவார். அந்த ஒரு வீரியத்தை அல்லது அந்த ஒரு பாவ தன்மையை குருவோட பார்க்குறங்கிறது நிவர்த்தி பண்ணும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனாலேயே இப்போ நம்ம அக்டோபரில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் மட்டும்தான். ஏப்ரல் கிட்டத்தட்ட நான்கு, அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் இருக்கும். ஆறு மாதம் மட்டும் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் மிக கவனமாக எடுங்க. பெரிய அளவுக்கு ஒரு இப்போ வீடு வாங்குறது, வீடு ப்ராப்பர்ட்டி மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் இப்போ நல்ல தசாபுத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நல்ல தசாபுத்தி நடக்கலைன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இந்த குருவோட பயிற்சி அது ப்ளஸ் சனியோட அந்த ஏழாம் இடத்தோட தன்மை எப்படி இருக்கும், அற்புதமாக இருக்கும். காரணம் என்னென்னா சனிங்கிறது எப்போதுமே சில தடங்கள் தாமதம் கொடுத்தா கூட ஒரு கன்சாலிடேஷன் வந்து அல்லது ஒரு பக்குவத்தை வந்து கொடுக்கிறது சனி பகவான். பன்னெண்டு ராசிகளில் இந்த கன்னி ராசி வந்து அதிகமாக பக்குவம் அடைந்த ராசிகள்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இயல்பாகவே உங்களுக்கு இளமையிலேயே நீங்கள் கொடுமையான திசை திசைகளை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. பாருங்கள், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் வந்து மூணு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கணும். ஒன்று உத்திரம், அடுத்தது ஹஸ்தம், அடுத்தது சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரங்களில் தான் பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அந்த இளமைன்னு சொல்லக்கூடிய அந்த பதினெட்டு வயசில் இருந்து முப்பத்தைந்து வயசு வரைக்கும் உள்ள காலகட்டம் கண்டிப்பாக பாபிரக தசை வரும். பாருங்கள், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பிறந்ததில் இருந்தே சூரிய தசை, சூரியன் சந்திரன் செவ்வாய் கரெக்டாக இருபது வயசு இருந்து ராகு தசையும் தொடங்கியிருக்கும்.
செவ்வாய் ராகு எல்லாம் ரொம்ப கெட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப வாழ்க்கை நரகமாயிடும். இதான் நிறைய பேருக்கு நடக்கும். அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதான் பதினெட்டு வயசில் இருந்து ராகு தசை தொடங்கும். சித்திரையும் அதுதான் பிற பிறக்கும் போதே செவ்வாய் அடுத்தது ராகு இளமையிலேயே அதிகமான கஷ்டம் அடையக்கூடிய ஒரு ராசி கன்னி ராசி தான். அதை கண்டிப்பாக வந்து சொல்லலாம். அது இளமையில் மட்டும்தான். இந்த ஏன் இளமையில் அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் உங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்கும். அந்த குரு திசையோட தன்மை அது. அடுத்து சனி திசையோட தன்மையை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்கும். இதை நீங்கள் நிறைய கன்னிராசிக்காரவங்க கிட்ட நீங்கள் பார்க்கலாம். அவர்கிட்ட ஒரு ஞானம் இருக்கும், ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நிறைய பக்குவப்பட்டதுனால ஆழ்ந்த அமைதி இருக்கும். மௌனம்தான் நிறைய இடங்களில் அவங்களோட பதிலாக இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிற அவ்வளவு விஷயத்தையும் கவனிச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே க்ளீனாக கவனித்து ப்ராப்பராக இடை போட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட என்ன ஹெல்ப் கேட்டாலும் கிடைக்கும். அவங்கள அக்சஸ் பண்ணுறது தான் கஷ்டம். அதுதான் அந்த கன்னிராசியோட குணம். ஒருத்தரை வெறுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சது. அவங்கள வாழ்க்கையில் அந்த இடத்துல வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு குணம். ரொம்ப சென்சிட்டிவும் கூட. சின்ன சின்ன விஷயத்துக்கு கண்ணுக்கு தெரியறதுனால ரொம்ப மைன்யூட்டாக வந்து செ செக் பண்ணுவாங்க. அவங்கனால சில நேரங்களில் நிம்மதியும் இழந்து போவாங்க. சுற்றி இருக்கிறவங்கனால சமாளிக்க முடியாது, அந்த ஒரு அளவுக்கு சமாளிக்க முடியாது அவங்கள. அதனால் நிறைய தனிமை விரும்பியாகவே இருப்பாங்க கன்னிராசிக்காரவங்க. இதெல்லாம் ஒரு அடிப்படை குணங்கள். இது ஏன் வந்து வருது, இதுக்கான ரீசன் இருக்கணும் இல்லையா? எல்லா ராசிக்குமே தனித்தனி குணங்கள் இருக்குது. நட்சத்திரங்களுக்கு தனித்தனி குணங்கள் இருக்குது. ஏன் இந்த ராசிக்கு மட்டும் இந்த குணங்கள் எல்லாம் பொருந்துது அப்படின்னா, அந்த ராசி இந்த உலகத்துக்கு வந்த உடனே, அதாவது இந்த இளமை காலகட்டத்தில் அல்லது ப பருவம், குழந்தை பருவம், இளமை பருவத்தில் அவங்க வந்து சந்திக்கக்கூடிய திசைகளை வச்சு தான் அவங்களோட அந்த குணங்கள் அல்லது லைஃப் வந்து அப்படிங்கிறது டிசைட் பண்ணப்படுது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஏன் கன்னிராசிக்காரவங்க அவ்வளவு ஞானம் மிகுந்தவங்களாகவும் அறிவு மிகுந்தவங்களாகவும் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான காரணம். இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். அதாவது இந்த சனியோட தன்மை அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாதத்தில் இருந்து அவர் வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆன கூட ஏழாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தாமதங்களை கொடுத்தா கூட அதே இருபத்தி ஆறு நாலாவது மாதம் அதில் இருந்து கரெக்டாக ஒன் இயரு அப்படியே இன்னொரு ஒரு ஜோனுக்குள்ளே அவர் ஷிஃப்ட் ஆகுறாரு. ஒன்று குருவோட பார்வைக்குள்ளே வராரு. குரு பதினொன்றில் உச்சம், நாலாம் அதிபதி எல்லாம் கிளியர் ஆகும். மெயினாக ஹெல்த் பிரச்சனை, அப்புறம் வேலை சம்பந்தமாக இருந்த பிரச்சனை, புதுசாக வேலை கிடைக்கிறது, புதுசாக ப்ரமோஷன் வாங்குறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, புதிய தொழிலில் நம்ம நிறைய லாபம் பார்க்கறது, அல்லது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழிலை நம்ம விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த நேரத்தில் செட்டாக ஆரம்பிக்கும். இன்னொன்று என்னென்ன மிக முக்கியமான விஷயம், அதுதான் சொல்ல வந்த திருமணம். திருமணம் ஆகாதவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது மாதத்தில் இருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே திருமணம் வந்து ஆகும். அதே மாதிரி பிரிந்திருந்த தம்பதிகள் வீட்டில் இருக்கிற ஏதாவது பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய தகராறு, முரண்பாடுகள், இதெல்லாம் உட்கார்ந்து பேசுகிறதுக்கு சரியான காலகட்டம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து தொடங்குறது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த நிலை தான். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் அஷ்டமத்து சனியோட அந்த வீரியம் ஆரம்பிக்கும். அதை நான் விளக்கமாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இருந்து எப்படி இருக்கும், அதில் அந்த நீசபங்கங்கிற காலகட்டம் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். மொத்தம் வந்து இரண்டரை வருஷம் சனி பகவான் சஞ்சரிப்பார் மேச ராசியில். அதுதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அதில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் அந்த நீசபங்கம் அடையக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் மிக கவனமாக இருக்கணும். அதில் பிரிஞ்சு வரும் ஒரு ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் எங்கெங்கேயோ இருக்கும். அந்த அட்டவணையெல்லாம் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் கொடுக்குறேன். இப்போ இந்த கண்டக சனி அஷ்டமத்து சனியில் ஒரு துளி கூட பாதிக்கப்படாத நபர்கள் கன்னிராசிக்காரவங்க யாரும் இருக்காங்களா அப்படின்னா ஆமாம் இருக்காங்க. ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்கும். ந நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்கிறது தான், என்ன தான் நீங்கள் ராசியில் பிறந்திருந்தாலும் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஈவன் எந்த ஜாதகம் உங்களுக்கு அமைஞ்சிருந்தாலும் சரி, உங்களோட தசா புத்திகள் அப்படிங்கிறது மிக மிக வலிமையாக ஒரு காலகட்டத்தில் தொடர்பு கொண்டு தசை நடக்குது அப்படின்னா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஈவன் அந்த அது உலகமே இடிஞ்சு விழுந்தால் கூட நீங்கள் மட்டும் தப்பிப்பீங்க. பிரளயமே வந்தால் கூட நீங்கள் மட்டும் தப்பிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. ஏன்னா தசை வந்து நம்மளை எப்போதுமே நின்று காப்பாற்றும் ரோடு மாதிரிங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஜாதகம் அப்படிங்கிறது வண்டி, சரிங்களா? வண்டி நல்லா இருக்கணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் ரோடு, இந்த ரோடு வந்து பாதை நல்லா இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வண்டி ஒரு மோசமான வண்டியாக இருந்தால் கூட நம்ம பயணம் நல்லா இருக்கும். வண்டி எப்போ நிற்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் பாதை நல்லா இருக்கிற அந்த ஒரு நேச்சுரலாக நம்ம வந்து போய்க்கிட்டே இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும். வண்டி நல்லா இருந்து ஒரு நல்ல ஒரு பென்ஸு பிஎம்டபிள்யூவில் நம்ம வந்து சர்வீஸ் வந்து எல்லாம் விட்டு நல்லா எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் கரடு முரடான ரோட்டில் மலைப்பாதை அது இதுன்னு இருந்துச்சுன்னா பயணம் சிறக்காது இல்லையா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ததா சதா புத்தி, அதாவது தசா புத்திங்கிறது எப்போதுமே ஒரு நல்ல பாதை. அந்த பாதை நமக்கு அமைஞ்சிருச்சுன்னா பிரச்சனையே வந்து கிடையாது. அதன் அடிப்படையில் இந்த கண்டக சனி அஷ்டமத்து சனி பிரச்சனையில் இருந்து தப்பிக்கக்கூடிய கன்னிராசிக்காரவங்க யாரெல்லாம் முதல்ல சுபர்களோட பார்வை அல்லது வீடுகளில் அமர்ந்த செவ்வாய் தசை ராகு தசை நடக்கிறவங்க, இதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்கு தான் இந்த நம்ம இந்த அட்டவணை. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்தவங்க இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது உங்களோட நட்சத்திரக்கு நேராக இப்போ என்ன வயது நடக்குதோ அந்த திசை தான் உங்களுக்கு நடக்கும். அந்த திசை வந்து நல்ல திசையாக கெட்ட திசைங்கிறத நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கண்டுபிடிச்சிக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் வந்து என்ன கொடுப்போம் அப்படின்னா, செவ்வாய் தசையும் ராகு தசையும் தான் உங்களுக்கு எப்போதுமே தீமை செய்யக்கூடிய திசைகளாக இருக்கும் எப்போதுமே. ஆனால் அந்த அதை தான் நான் வந்து சொல் சொன்னேன் இல்லைங்களா, முப்பது நாற்பது பர்சன்டேஜ் பேர்த்துக்கு இதில் இருந்து தப்பிப்பாங்க. அவங்க ஏன் தப்பிக்கிறாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கும் ராகுக்கும் கண்டிப்பாக குருவோட பார்வை அல்லது சேர்க்கை இருக்கும், அல்லது வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திர கேந்திரத்தில் இவங்க இருப்பாங்க, அல்லது கூட இணைவில் இருப்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக வந்து தப்பிக்கிறவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா குருவோட வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் இந்த செவ்வாயும் ராகுவும் இருக்கிறவங்க தப்பிச்சிருவாங்க. அந்த திசைகள் அவங்கள ஒன்றுமே பண்ணாது. உங்களுக்கு இப்போ இந்த கண்டக சனி அஷ்டமத்து சனி எல்லாம் வரக்கூடிய அபய அபாயங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் தப்பிச்சிட்டிங்க. இப்போ நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க, ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தசை மாதிரியான தசை நடந்துகிட்டு இருக்கும். சில பேருக்கு சனி தசை வரும். சனி தசைக்கும் இதே தான். சுக்கிரனோட வீட்டில் குருவோட வீட்டில் அல்லது குரு சுக்கிரனோட பார்வையில் சனி தசை நடந்துச்சுன்னா நீங்களும் தப்பிச்சிருவீங்க. இந்த குரு தசை நடக்கிறவங்க மட்டும் குரு எங்கே இருக்கார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது செவ்வாயோட வீட்டில் அமரக்கூடாது. குரு செவ்வாயோட வீட்டில் இருந்தால் அந்த அளவுக்கு இருக்க மாட்டார், கம்ஃபர்டபுளாக வந்து இருக்க மாட்டார். கடினமாக கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து முன்னேறுவோம். அப்போ இந்த கண்டக சனி அஷ்டம சனி பிரச்சனை கண்டிப்பாக நம்ம அனுபவிப்போம். அதே மாதிரி சூரியனோட வீட்டில் இருக்கலாம், தப்பு இல்லை. சந்திரனோட வீட்டில் இருக்கலாம், ஆனால் தேவை சந்திரனாக இருக்கக்கூடாது, சரிங்களா? நிறைய பேருக்கு குரு தசை தான் நடக்கும். அதனால தான் நான் இதை சொல்கிறேன். சனியோட வீட்டில் இருக்கலாம், ஆனால் சனி எங்கேயாவது நேரடி வலுப்பட்டு இருக்கணும். இந்த குருவை வந்து திரும்ப தொடர்பு கொள்ளக்கூடாது. சனி வீட்டில் மகரத்தில் போய் நீசபங்கமாக இருந்துச்சுன்னா குரு நன்மையை செய்யும் கன்னி லக்னத்துக்கு. ஏன்னா அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் கன்னி ராசியை பார்ப்பார், அதாவது உங்கள் சந்திரனை பார்ப்பார். சந்திரனை குரு பார்த்த யாராக இருந்தாலும் அஷ்டமத்தை சனி ஏழரை சனி பிரச்சனை பெருசாக பண்ணாது. இதையும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இதை நீங்கள் சல் நம்ம பார்த்த விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த கண்டக சனி அஷ்டம சனி எல்லாம் பிரச்சனை ஏற்படாது அப்படிங்கிறத பார்த்தோம். இது உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கும். கண்டிப்பாக ரெண்டாவது தடவையும் கேட்டு பாருங்கள். அப்படி உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவிலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.